ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, மற்றவர்கள் பேசுவதையெல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டு இருக்காதே. அவர்கள் பேசுவதையெல்லாம் புறம் தள்ளிவிடு. உன் அப்பா நான் கூறுகிறேன், நீ அதிர்ஷ்டம் வாய்ந்த பிள்ளை. மஞ்சளும் மங்களகரமும் சூழ வெற்றிகரமாய் வாழ பிறந்த என் பிள்ளை நீ. நீ என்ன செய்தாலும் உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். நீ என் செல்ல குழந்தை. உனக்கு இன்னும் பக்குவத்தை அளிக்க நான் தோல்வியை அனுமதித்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. ஆனால் எனது நோக்கமோ உன் நிகழ்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய, பொறுத்து கொள்ளக்கூடிய வகையில் சிறு சிறு பிரச்சனைகளை தந்து உனக்கு பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். இப்போது நீ சந்திக்கும் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாகவும் சந்தோஷங்களாகவும் மாறத்தான் போகிறது. இப்போது உன்னால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியும். அதற்கான மன வலிமையும் உடல் வலிமையும் நானே தருவேன். இப்போது நீ கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கொண்டால் எதிர்காலத்தில் நீ நினைத்து பார்க்க முடியாத வாழ்வை நிச்சயமாய் வாழ்வாய். விழிகளில் பார்வை இருக்கும் போதே விளக்கை ஏற்றிக்கொள். கைகளில் வலிமை இருக்கும் போதே கடமையை முடித்துவிடு. கால்களில் சக்தி இருக்கும் போதே பயணத்தை தொடங்கிவிடு. உன் மனதில் தைரியம் இருக்கும் போதே எல்லா சோதனைகளையும் வென்றுவிடு. அவற்றில் இருந்து வெளியே வந்துவிடு. எதற்காகவும் அஞ்சாதே. யாருடைய வார்த்தைகளுக்காகவும் கலங்கி போவாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அப்பா என்றும் நான் இருக்கிறேன். இவ்வுலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை கண்மணி. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். இன்று நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு கவலைப்பட்டு கொண்டு எதிர்காலத்தை தொலைத்து விடாதே.
தாமதமாகிறதே, இப்படியே காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறதே என்று நொந்து போகாதே. தரமானது எப்போதும் தாமதமாகத்தான் கிடைக்கும். ஒன்றை தெரிந்து கொள், நீ பலருக்கும் முன் உதாரணமாக வாழும்படி செய்யும்படி செய்ய போகிறேன். ஆயிரம் கரங்களுக்கு நீ உதவும்படி நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். இத்தகைய உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வதற்காகவே இப்பொழுது இந்த சாதனைகள் சோதனைகள் என்று சகித்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நீ கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. நிச்சயம் நீ சோதனைகளை வென்று சாதனைகளை புரிவாய். உன்னை சுற்றி உள்ளவர்களை பார்த்து நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். மனதளவில் நொறுங்கி போய் உள்ளாய். உன் நம்பிக்கை தைரியமெல்லாம் தளர்ந்து போயிருக்கிறது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் எல்லாம் இனி நடப்பதெல்லாம் நல்லதாக நடக்க வேண்டும். எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஆண்டான இன்றிலிருந்தே நான் சந்தோஷத்தை காண வேண்டும் என்றுதானே இருக்கிறாய். இத்தனை நாள் பொறுத்து கொண்டாய், இப்பொழுதும் பொறுமையாகத்தான் இருக்கின்றாய். ஆனால் நாட்கள் நெருங்க நெருங்க ஒருவித பயம் உன்னை சூழ்ந்து கொண்டது. இப்பொழுதும் இந்த முறையும் ஏமாற்றமே மிஞ்சி விடுமோ என்று பதற ஆரம்பித்து விட்டாய். இப்படியே காலங்கள் கடந்து கொண்டு போனால் வருகிற ஆண்டும் காத்திருக்கத்தான் வேண்டுமா? இந்த காரியம் இழுபறியாகத்தான் செல்லுமா என்றெல்லாம் குழம்பிக் கொண்டுதானே இருக்கிறாய். பதறாதே கண்மணி, நீ நினைப்பது போல் எதுவும் மோசமானதாக இங்கும் நடக்கவில்லை. நீ விரும்பியபடி இந்த ஆண்டை சந்தோஷமாகவே துவங்க போகிறாய். உற்சாகத்துடனே ஆரம்பிப்பாய். அதற்கு நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன். நான் உன்னிடம் பல முறை கூறியிருக்கிறேன். நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இதுவரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன். சதா சர்வ காலமும் நான் உன்னை சுற்றிதான் வந்து கொண்டு இருக்கிறேன். நான் உன்னை பார்க்கவில்லை, உன் வேண்டுதல்களை கேட்கவில்லை என்றுதான் நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாய். ஆனால் நானும் மானசீகமாக உன்னை என் மடியில் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன்.
எப்பொழுதும் நீ என் அரவணைப்பில்தான் இருக்கிறாய். என் பிள்ளைக்கு தாங்க முடியாத அளவிற்கு கஷ்டங்களை என்றும் நான் தரமாட்டேன். உன்னால் முடியவில்லை என்கிறாயா? உனது மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் தான் செய்கிறேன், நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்பொழுதும் தான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொள்வார் என்று இரு. நீ இத்தனை நாட்களாக ஏங்கி தவித்து காத்திருந்தாய் அல்லவா? இதோ அந்த நல்ல செய்தி வந்து விட்டது. மகிழ்ச்சியாகவே கேள் கண்மணி. இன்று முதலே இத்தனை நாள் நீ பட்ட அனைத்து துன்பங்களையும் நீ மறந்து விடலாம். எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இருக்கலாம். வெகு நாட்களாக நிறைவேறாத காரியம் இப்போது உனக்கு கைகூடி வரப்போகிறது. நீ உன் உயரத்தில் இருந்து விடுபட போகின்றாய். எனவே வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. உனது வாழ்க்கைக்கு நான் என்று பொறுப்பேற்று விட்டேனோ அன்று முதலே நல்லவை எல்லாவற்றையும் நான் உனக்கு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பலமான வாழ்க்கை நானே பாதுகாப்பு. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ கேட்டபடியே அமைத்து தருவேன். வருத்தப்படாமல் பொறுமையாயிரு. கர்ம வினையை இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டு வருகின்றாய். பல இழப்புகளை நீ பார்த்து விட்டாய். உறவுகளிடத்தில் அவமரியாதைகளையும் நிறைய அவமானங்களையும் நீ சந்தித்தும் விட்டாய். பல எதிர்ப்புகளை கடந்தும் விட்டாய். நீ கடந்து வந்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை கண்மணி. ஆனால் எல்லாவற்றையும் மறந்து போகும் காலம் நிச்சயமாய் இதுதான். நீ நீ சந்திக்க போகும் மகிழ்ச்சியானவற்றை நானே உனக்கு தருகிறேன். மகிழ்ச்சியான தருணங்களில் உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மறந்தே போவாய். ஏனெனில் உன் எதிர்கால வாழ்க்கை நிர்ணயிக்கப் போவது நான். இனி நான் உன் வாழ்க்கையை தரத்தையே மாற்றி அமைக்கப் போகின்றேன். பல நல்ல திருப்பங்களை உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க போகிறேன். உனது குடும்பத்தையும் உனது வம்சா வழியை செழித்து வாழ வைக்கப் போகின்றேன்.
எத்தனை துன்பங்களை நீ அனுபவித்தாலும் எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன் நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்து இருக்கிறது. பிள்ளையே, சிரித்துக்கொண்டே உன் கண்ணீரை மறைத்துக் கொள்கிறாய். எவ்வளவு நடந்தாலும் எதுவும் நடக்காதது போன்றே நீ நடந்தும் கொள்கிறாய். எத்தனை உயரத்தில் இருந்தாலும் உன்னிடம் கஷ்டம் என்று வருபவரை விட்டு கொடுக்காமல் ஆறுதல் சொல்கிறாய். நீ உடைந்து போயிருக்கும் சமயத்திலுமே கூட மற்றவர்களுக்கு உற்சாகமான வார்த்தைகளை தருகிறாய். எப்பேற்பட்ட குணமுடையது உனக்கு! இந்த குணத்திற்காகவே உனக்கு நான் நல்லது செய்வேன். கவலைப்படாதே. இன்று உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற போகின்றது. குழந்தையே, நீ எனக்காக இருந்த விரதம் என்னை பூரிப்படைய செய்தது. என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை என்னை மெய்ச்சிலிர்க்க வைத்துவிட்டது. என்னை ஆனந்தத்தில் ஆழ்த்திய என் பிள்ளையின் வேண்டுதலை நிறைவேற்றப் போகின்றேன். உனக்கு வேண்டியதை கேள் தங்கமே. உன் ஆசைகளை நிறைவேற்றுவதுதான் இந்த அப்பாவின் கடமை. குழந்தையே, இத்தனை நாட்களாக நான் கேட்பது எதுவும் கிடைக்கவில்லை, என் ஆசைகள் எதுவும் நிறைவேறவில்லை என்றுதானே உன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே குழந்தையே, உன் வேண்டுதல் நிறைவேற கொஞ்ச தாமதமாகிறது என்றால் அதற்கு சரியான காரணம் இருக்கும் என்பதை புரிந்து கொள். நிச்சயம் நீ நினைத்தபடி எல்லாம் விரைவில் கைகூடி வரும். அதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். இனி உன் வேண்டுதல்கள் யாவும் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பித்து நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. என் அன்பு பிள்ளையே, நான் கூறுவதை முழுமையாக கேள். உன் கவலைகளை நான் தீர்த்து வைப்பேன். என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டு இருக்கும் உன் கண்களையும் என் நாமத்தையும் உச்சரித்து கொண்டிருக்கும் உன் உதடுகளையும் என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சினையும் என்னை நாமத்தையே சுவையுறும் உன் நாக்கினையும் என் பெயரை கேட்பதும் சிரித்து சந்தோஷிக்கும் உன் மனதையும் நான் ஆசிர்வதிக்கின்றேன். என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் அப்பா என்னை பார்த்து கொள்வார் என்று ஒவ்வொரு நொடியும் என்னையே நினைத்து உருகும் என் பிள்ளையை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் வியப்பாக உள்ளது. செல்லமே, உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை பார்த்தால் இந்த உலகத்தை விட பெரிதாக இருக்கின்றது அல்லவா? உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக நம் வாழ்க்கையை கரைத்து கொண்டு இருக்கின்ற உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகின்றேன். நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலை சுமை, மன உளைச்சல் என நீ படும் கஷ்டங்களை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்கள். எப்பொழுதும் உன் விருப்பம் போல் செயல்படு. நான் உனக்கு துணை இருக்கின்றேன். இனி நீ யாரையும் பற்றி கவலைப்படாதே. என்றும் உன்னிடம் மற்றவர்களை கை கட்டி வைத்திருப்பேனே தவிர என்றும் உன்னை மற்றவர்கள் வாசலில் நிற்க விட மாட்டேன். உன்னை தேடி நான் அவர்களை வரவழைக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே. விரைவில் உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.